டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், அதே மாதிரி டெஸ்ட் பேஜி, தமிழ் தகுதி தேர்வு, இந்த மாதிரி டெஸ்ட்லாம் நம்ம வந்து டெய்லியுமே வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா PG TRB Botany தாவரியல் தாவரவியல் பாடம் வந்து எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ படிக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னக்கூட்டி சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். சிலபஸை பொறுத்த மட்டும் பத்து யூனிட் இருக்குது. அந்த பத்து யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கணுமோ அதை பொறுத்து தான் வந்து நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டினுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்த்துடலாம். சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா யூனிட் ஒன்லேருந்து நமக்கு வைரஸ்கள், பாக்டீரியாக்கள், தாலோபைட்டுகள் மற்றும் லைக்கன்கள் இந்த மாதிரி டாபிக் கொடுத்துருக்காங்க. ஒரு பேசிக்கான டாபிக் தான், நல்லா இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த டாப்பிக்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதை நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வைரஸ்கள், பாக்டீரியாக்கள் இந்த ரெண்டுமே வந்து சுவாலஜி, பாட்னி ரெண்டுக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு டாபிக். அதே மாதிரி யூனிட் ரெண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா தாவர நோய்க்குறியியல் மற்றும் நுண்ணுயிரியல். தாவர நோய்க்குறியியல் அப்படின்னா நம்ம பார்க்கும்போதே வைரஸ்கள், பாக்டீரியாக்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தாவரங்களில் வந்து நோயை வந்து ஏற்படுத்தக்கூடியது. அப்போது அந்த தாவரத்தில் நோயை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா நேம் என்ன அப்படிங்கிற மாதிரி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நுண்ணுயிரியல் அப்படின்னா வைரஸ்கள், பாக்டீரியாக்கள் வந்து நுண்ணுயிரியல் தான். அதனால அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நல்லா இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நல்லா படிச்சுக்கலாம். இதிலிருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். மூணாவது டாபிக் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் த்ரீ பிரையோபைட்டுகள், டெரிடோபைட்டுகள் மற்றும் ஜிம்னோஸ்போம்கள், ஆஞ்சியோஸ்போம்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து நமக்கு பேசிக்கான டேட்டா பேஸ் தான், நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு இந்த யூனிட் வந்து மிக மிக முக்கியமானதாக வந்து கருதப்படுது. அதே மாதிரி இந்த யூனிட்லேருந்து கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஃபோரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தாவர புற தோற்றவியல், வகைப்பாட்டியல் மற்றும் பொருளாதார தாவரவியல். இப்போ தாவர புற தோற்றவியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாவரங்கள் வந்து எப்படி இருக்குது, என்னென்ன டைப் ஆஃப் வேரியேஷன் இருக்குது. அதே மாதிரி பொருளாதார தாவரவியல் அப்படின்னா நிறையா எக்கனாமிக் பிளான்ட்ஸ் இருக்குது. அந்த எக்கனாமிக் பிளான்ட்ஸ் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி அது இன்டோர் பிளான்ட்டா அவுட்டோர் பிளான்ட்ஸா அப்படிங்கிற மாதிரி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோக்கு அவ்வளோ வந்து மிக மிக முக்கியமானதாக வந்து கருதப்படுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் ஃபைவ்ல வந்து செல் உயிரியல் மற்றும் மரபியல். இந்த ஜெனடிக் டாபிக் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுவாலஜி பாட்னி ரெண்டுக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஜெனடிக் டாபிக் வந்து மிக மிக முக்கியமான ஒரு டாப்பிக்காக வந்து கருதப்படுது. சுவாலஜிலையுமே மிக மிக முக்கியமானது, அதே மாதிரி பாட்னிலையுமே பாட்னிலையுமே மிக மிக முக்கியமானது, நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த செல் உயிரியல் மற்றும் மரபியல் இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஆறு வந்து பார்த்தோம் அப்படின்னா தாவர உள்ளமைப்பியல் மற்றும் கருவியல். தாவர உள்ளமைப்பியல் அப்படின்னா அதனுடைய தாவரத்தினுடைய குறுக்குவெட்டு தோற்றம் ப்ளஸ் அதில் வந்து என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, அதே மாதிரி என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். அதுதான் தாவர உள்ளமைப்பியல் மற்றும் கருவியல். இதுலேருந்து எட்டுலேருந்து பத்து கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட்டு எட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தாவர பயிர் பெருக்கம் மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். தாவர பயிர் பெருக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனில் நிறையா பிளானட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழிஞ்சு வரக்கூடியதா அழிந்து வரக்கூடிய ஒரு தாவரங்கள் இருக்குது. அதே மாதிரி மூலிகை தாவரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அழிந்து வரக்கூடியதாக இருக்குது. அப்போது அதெல்லாம் வந்து நம்ம வந்து எப்படி கேதர் பண்ணி படிக்கணுமோ அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை நல்லா இன்டெப்த்தாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து தாவர உள்ளமைப்பியல் மற்றும் கருவியல். இதுலேருந்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்துலேருந்து பன்னெண்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஏழில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தாவர செயலியல் மற்றும் உயிர் வேதியியல். தாவர செயலியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு தாவரம் இருக்குது அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது, எப்படி க்ரோத் இருக்குது, அதே மாதிரி அதனுடைய பரிமாற்றங்கள் என்ன, பரிணாமம் என்ன அப்படிங்கிற மாதிரி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உயிர் வேதியியலுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேருந்து எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் எட்டு தாவர பயிர் பெருக்கம் மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். தாவர பயிர் பெருக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறையா தாவரங்கள் வந்து இப்போ அழிந்து வரக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி நேச்சுரலாக வந்து குரோத் ஆகக்கூடிய பிளானட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் ஒம்போதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சூழ்நிலையியல் மற்றும் தாவர புவியியல். சூழ்நிலையியல் அப்படின்னு பார்த்தோமோ அப்படின்னா இப்போ இருக்க சூழ்நிலைப்படி நிறைய தாவரங்கள் வந்து இன்டோர் தாவரமாகவும் இருக்குது, அதே மாதிரி அவுட்டோர் தாவரமாகவும் இருக்குது. ரெண்டுலேயுமே வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து செட் ஆகணும். அதை நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது யூனிட்டு தொல் தாவரவியல் மற்றும் பொது கொள்கைகள். தொல் தாவரவியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொன்மையான தாவரங்கள், அதே மாதிரி பதப்படுத்தப்பட்ட தாவரங்கள் எக்ஸெட்ரா, இதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பொது கொள்கைகள் கொள்கைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் என்ன வேணுமோ அதை வந்து நம்ம நல்லா மைண்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ வைரஸ்கள் இருக்குது அப்படின்னா வைரஸ், பாக்டீரியா, லைக்கன்கள், தாலோபைட்டுகள், அதே மாதிரி உயிர் வேதியியல், இந்த மாதிரி டாபிக் இருக்குது அப்படின்னா அதை படிக்கக்கூடிய மெத்தடே வந்து யூனிக்காக இருக்கணும். அப்படி யூனிக்காக இருக்கும்போது தான் வந்து நமக்கு எதை படிக்கணும் என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதை நம்ம நல்லா படிச்சுக்கலாம். இப்போ வைரஸ்களின் பொது பண்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வைரஸ்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரான்கள் எலக்ட்ரான் மூலமாக தான் வந்து அதை வந்து பார்க்க முடியும். வைரஸை சும்மா வெறும் கண்ணால் வந்து பார்க்க முடியாது. அந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரான் நுண்ணோக்கி அந்த டெலிஸ்கோப் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். அதே மாதிரி வைரஸ்கள் வந்து தாவரங்கள் மற்றும் விலங்குகள் ரெண்டுலேயுமே வந்து நோயை உண்டாக்கக்கூடிய திறன் உள்ளவை. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா போயிட்டு வந்தது, இது வந்து வைரஸ் நோய். அப்போது இது வந்து மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் மூணுலேயுமே வந்து நோயை ஏற்படுத்தக்கூடியது. அதே மாதிரி வைரஸ்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா புரத உறையால் சூழப்பட்ட நியூக்ளிக் அமிலத்தை உடையது. ஏன்னா வைரஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா புரத உரையாலான நியூக்ளிக் அமிலத்தை உடையது. அதுதான் வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வந்து நியூக்ளிக் அமிலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ ஆகும். ஆனால் வைரஸ்கள் இவை ரெண்டையுமே சேர்த்து கொண்டிருப்பது இல்லை. டிஎன்ஏ ஆர்என்ஏ ரெண்டையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரஸ் வந்து கொண்டிருக்காது. அதே மாதிரி வைரஸ்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாதாரண செல் அமைப்பை வந்து கொண்டிருப்பதில்லை. இதுவும் வந்து மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸு. அதே மாதிரி எந்த ஒரு வளர்சிதை மாற்றத்திற்கும் தேவையான அமைப்பையும் வைரஸ்கள் பெற்றிருக்கவில்லை. இதுவும் வந்து மிக மிக முக்கியமான பாயிண்ட்டு. அப்போ வைரஸ்கள் வந்து எந்த உரையால் வந்து சூழப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புரத உரையால் சூழப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவை எந்த அமிலத்தை உடையது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நியூக்ளிக் அமிலத்தை உடையது. இதுதான் வந்து மிக மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸு. நம்ம படிக்கும்போதே வந்து வைரஸ்னால் என்ன, பாக்டீரியானா என்ன, உயிர் வேதியியல்னா என்ன, மரபியல்னா என்ன, கருவியல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற மாதிரி தெளிவாக தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ், அதே மாதிரி டெஸ்ட் பேஜு, இந்த மூணுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸு. இப்போ பார்த்தோம்ல, வைரஸ்கள் பொது பண்புகள் என்ன, வைரஸ்கள் வந்து எலக்ட்ரான் நுண்ணோக்கி மூலமாக தான் வந்து பார்க்கக்கூடியது. அதே மாதிரி வைரஸ்கள் வந்து புரத உரையால் சூழப்பட்டது, நியூக்ளிக் அமிலத்தை கொண்டுள்ளது. அதே மாதிரி வைரஸ்கள் வந்து வளர்சிதை மாற்றத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தனி சத்துமே வந்து கிடையாது. இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ கிளாஸஸ் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆடியோ கிளாஸஸில் வந்து பத்து யூனிட்டுமே வந்து கவர் ஆகும். அதே மாதிரி இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கீ பாயிண்ட்ஸு அதுவுமே வந்து கவர் ஆகும், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உயிரி உலகம்னா என்ன, தாவர உலகம்னா என்ன, ஏன்னா நம்ம சுவாலஜி படிக்கும்போது விலங்கு உலகம் பற்றி படிப்போம், பாட்னி படிக்கும்போது தாவர உலகத்தை பற்றி படிப்போம். அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உடலை புற அமைப்பியல், தாவரங்களில் வந்து உடலை புற அமைப்பியல் வந்து எப்படி இருக்குது, அது வந்து எப்படி செயல்படுது அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இனப்பெருக்க புற அமைப்பியல் அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வகைப்பாட்டியல் மற்றும் குழும பரிணாம வகைப்பாட்டியல் அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மிக மிக முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து ஆடியோ கிளாஸில் பார்ப்போம், அதை வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி சில மூடு விதை தா குடும்பங்கள் அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், அதுவுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி செல் ஒரு வாழ்வியல் அலகுனா என்ன, செல் சுழற்சினா என்ன, உயிரி மூலக்கூறுகள்னா என்ன, திசு மற்றும் திசு தொகுப்புனா என்ன, இரண்டாம் நிலை வளர்ச்சினா என்ன, அதே மாதிரி தாவரங்களில் வந்து கடத்து முறைகள் வந்து எப்படி இருக்குது, கனிம மூட்டம் வந்து எப்படி இருக்குது, ஒளிச்சேர்க்கை வந்து எப்படி நிகழுது, அதே மாதிரி சுவாசித்தல் தாவரங்களில் வந்து சுவாசித்தல் பண்பு வந்து எப்படி இருக்குது, தென் தாவர வளர்ச்சியும் படிம வளர்ச்சியும் வந்து எப்படி இருக்குது, தாவரங்களில் வந்து பாலிலா இனப்பெருக்கம் வந்து மற்றும் பாலின இனப்பெருக்கம் பாலிலா இனப்பெருக்கம் மற்றும் பாலின இனப்பெருக்கம் வந்து எப்படி நடைபெறுது, பாரம்பரிய மரபியல் வந்து எப்படி இருக்குது, குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரியம் எப்படி இருக்குது, உயிரி தொழில்நுட்பவியல் நெறிமுறைகளும் செயல்முறைகளும் எப்படி இருக்குது, தாவர திசு வளர்ப்பு வந்து எப்படி இருக்குது, சூழ்நிலையல் கோட்பாடுகள் எப்படி இருக்குது, அதே மாதிரி சூழல் மண்டலம் எப்படி இருக்குது, சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் வந்து எப்படி இருக்குது, பயிர் பெருக்கம் ஆர்கானிக் இன்ஆர்கானிக் பயிர் பெருக்கம் வந்து எப்படி இருக்குது, அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் எப்படி இருக்குது, தாவரங்கள் மற்றும் விலங்குகள் பாதுகாப்பு. ஏன்னா சுவாலஜியில் வந்து அழிந்து வரக்கூடிய விலங்கினங்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி தா தாவரவியலில் வந்து அழிந்து வரக்கூடிய தாவரவியல் அது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ கிளாஸஸில் அண்ட் ஆடியோ கிளாஸஸில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கையில் இருக்கக்கூடியது சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். ஏன்னா சிலபஸ் வந்து நமக்கு வந்து ஒரு சிக்னல் மாதிரி, அந்த சிக்னலில் நம்ம எது படிக்கணும், எங்கே நிப்பாட்டணும், எங்கே நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதான் சிலபஸ். ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்படின்னா அது வந்து ஒரு ட்ராக் மாதிரி நம்ம போகக்கூடிய வழியை வந்து சொல்லக்கூடியதான் சில ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். ப்ரீவியஸ் கொஸ்டினை படிக்கும்போது தான் வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், நல்ல நாலேஜ் கிடைக்கும். அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கீ பாயிண்ட்ஸு. இது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ PG TRB Botany Tamil மீடியத்துக்கு வந்து test batch, audio classes, video classes எல்லாமே வந்து நம்ம வந்து கான்டெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, Telegram link, contact number எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG TRB Botany ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஎட் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட் இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.